ஏம்மா வண்டியில வரும்போது வர்றதில்ல? அம்மா யார் வண்டி ஓட்டிக்கிட்டு வந்தா?
மாயாண்டி,
அம்மா. ஓஹோ, நீதானா?
ஆமா,
ஏய்யா பொம்பளை வண்டியில உட்கார வச்சுக்கிட்டு பாத்துட்டு வர்றதில்ல?
அதெல்லாம் எனக்கு தெரியுங்க. உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. அம்மா போலாங்களா?
என்ன இவ்வளவு நேரம்? வண்டி அப்போ அனுப்பிச்சுட்டு தானே?
வர்ற வழியில பெரிய டேஞ்சர் நடந்து போச்சுப்பா.
என்னது டேஞ்சரா? என்ன?
நம்ம வண்டி ஒரு மேட்ல போயிட்டு இருக்கும் போது குதிரை மிரண்டு காட்டுக்குள்ள போச்சு. மாயாண்டியும் கீழே விழுந்துட்டான்.
அப்புறம் அடிக்கடி ஒண்ணு
அதுக்குள்ள அவர் வந்து காப்பாத்திட்டார்.
உன்னை காப்பாத்தினவர் எங்கம்மா?
அவர் காப்பாத்திட்டு உடனே போயிட்டாரப்பா.
நல்ல மனுஷனுங்க அப்படித்தான் செய்வாங்க. அதுக்கு நம்ம சும்மா இருந்துக்கிறதா? உயிரை இதெல்லாமா சொல்லி கொடுக்கிறது?
அப்பா
ஒரே சுவரை போமா, நான் சொன்னேன்னு மாயாண்டி கிட்ட சொல்லி அவரை கூட்டு வர சொல்லு.
அப்பா அவர் கூப்பிட்டாலும் வரமாட்டாரப்பா.
வரமாட்டாங்க. யார் சொன்னாங்க? இந்த துறையூர் துரைசாமி கூப்பிட்டும் வராதவங்க. நீ சும்மா இரு. ஏ மாயாண்டி, இவன் ஒரு முரட்டு பையன். ஒட்ட குழந்தை வரக்கூடிய வண்டியை பார்த்து ஓட்ட வேண்டாம்.
எஜமா,
ஏ மாயாண்டி, குழந்தைய வண்டியிலிருந்து யாரோ காப்பாத்தி விட்டானாமே, அவனை நான் சொன்னேன்னு சொல்லி கூட்டு வா போ.
எஜமா,
ஏய், நான் சொல்றத செய்யறா.
அப்பா
அப்பாவும் ஆச்சு சுப்பாவும் ஆச்சு, உங்க ரெண்டு பேருக்கும் மரியாதையே தெரியல. டேய், அந்த ஆளை போய் கூட்டிட்டு வந்து கட்டாயம் மரியாதை செஞ்ச தீரணும் தெரியுமா? என்ன என்ன நின்னுட்டு இருக்கு?
எஜமா, வேற யாரும் இல்லைங்க, நமக்கு தெரிஞ்சவர் தானுங்க.
அதுதானே கேட்டேன். வேற எவன் வந்து உதவி செய்ய போறான்? தொந்தரவே கிடையாது. போய் கூட்டிட்டு வா.
அவர் உங்க அக்கா மகன் முத்தையனுங்க எஜமா.
அக்கா மகனா?
ஆமாங்க.
அந்த முத்தையனா?
ஆமாங்க.
மாயாண்டி, அந்த பய சிவகாமியை காப்பாற்றியதை பத்தி எனக்கு அனாவசியம். அவ என் கன்னத்துல அறந்திருக்கிறான்.
என் பண்ணையார் அடித்தது தவறு நான் சொல்றேன்.
அண்ணன் கூடாது. பண்ணையார் எப்படி அந்த ஆளு மண்டையை உடைச்சாரோ அதே மாதிரி அண்ணன் பண்ணையார் மண்டையை உடைச்சிருக்கணும். என்ன தைரியம் அந்த பண்ணையாருக்கு!
போதும் வேலா, நீ அவனுடைய சிநேகிதன் தானே. எங்க இருந்து பொறுமையான குணம் வரப்போகிறது?
உண்மையிலேயே நான் ரொம்ப பொறுமைசாலிதாம்மா. அந்த பண்ணையார் செய்த படுபாதக செயலை நான் வயல்ல இருந்து வர்ற போது கேட்டனோ இல்லையோ, அவ்வளவுதான், ஆவேசம் அதுவா வந்துருச்சுமா.
ஆயிரம் தான் இருக்கட்டுமே, அவன் யார்? தாய் மாமன், அதிலும் வயதில் மூத்தவன். அடித்து விட்டால் தான் என்ன?
மீனாட்சி, மூத்தவன் இளையவனை அடிப்பது, வலியவன் எளியவனை வதைப்பதெல்லாம் மாண்டு மலையேறி விட்டது. இன்றைய உலகத்திலே படுபாதக செயல் புரியும் பண திமிர் படைத்த பண்ணையராக இருந்தாலும் சரி, வேறு எவராக இருந்தாலும் சரி, உணர்ச்சி உள்ள எந்த மனிதனும் ஒத்துக்கொள்ள மாட்டான். முத்தையா, நீ செய்தது மெத்தச்சரி. இதே கொள்கையை இறுதி வரை கடைப்பிடி. உன்னை எவனும் அசைக்க முடியாது.
நல்லா இருக்கு உங்க உபதேசம். பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம் ஆயுது. கோபத்தை குணப்படுத்தாம நீங்களே தூண்டி விடுறீங்களே.
அம்மா, வீர பெண்மணிகளின் பரம்பரையிலே பிறந்த வீர தாயல்லவா நீங்கள். அப்பாவை போல் என்னை வீரனாக்குங்கள் அம்மா, கோழையாக்கி விடாதீர்கள்.
ஆ முத்தையா, நெருப்பை போல் இருக்க வேண்டும், அப்போதுதான் சுடுவென்று மனிதன் தொடமாட்டான். புலியைப் போல் இருக்க வேண்டும், அப்போதுதான் பாயும் என்று மனிதன் பயப்படுவான்.
இந்த தத்துவம் உங்களோட இருக்கட்டுமே, அவனையும் ஏன் பழக்கறீங்க?
நீ சும்மா இரு முத்தையா. புலிக்கு பிறந்தது புலிதான் என்று இந்த புவியெல்லாம் போற்ற வேண்டும் உன்னை.
நம்புங்களப்பா, என் கொள்கையும் அதுவேதான்.
ஆல் ரைட்டு, அதேதான் நம்ம கொள்கையும்.
அம்மா, தென்றல தூது விடுறீங்களே, புயல தூது விட்டாலாவது வேகமா போகும்.
வள்ளி, காதல் ஏற்பட்டு விட்டால் வாய் ஏதேதோ உளறுகிறது. ஏன் சிரிக்கிற? கொஞ்ச நாள் போனா நீ இப்படித்தான் உளருவாய்.
போங்கம்மா.
வள்ளி, ஒரு ஆண்மகன் எப்படி இருக்க வேண்டும் சொல்?
ஆமா, ஓடுற பாம்ப தலையில மிதிக்கணும், துள்ற காளைய கொம்பு பிடிச்சு அடக்கணும். வலிய சண்டைக்கு போக கூடாது, ஆனா வந்த சண்டையும் விடக்கூடாது. அப்படி இருக்கணும். மவுசு ஜாஸ்தி.
அது இருக்கட்டும். இத பாரு, எனக்கு கல்யாணம் ஆன பிறகுதான் உனக்கு கல்யாணம் தெரியுமா? அதற்குள் அவசரப்பட்டு ஏதாவது.
இல்லம்மா.
சரியான திட்டம் எஜமா.
ம், அதிகாரமா கூப்பிட்டு காரியத்தை கெடுத்து விடாத. சமாதான தூதம் மாதிரி நடிச்சு கச்சிதமா ஆளை கொண்டு வந்துரு. அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
உத்தரவுங்க எஜமா. உங்களை எங்க எஜமா கூட்டிட்டு வர சொன்னாருங்க.
என்னையா?
ஆமாங்க.
காரணம்?
நீங்க அங்க வந்தீங்கன்னா அவரே சொல்லுவாருங்க.
நீ வந்தவன் தெரிஞ்சுட்டு வரக்கூடாதா?
காரணம் தெரியாமல் அங்கேயும் போக வேண்டும். முதலில் விவரம் என்ன என்று தெரிந்து வா.
நேர்ல பேச வேண்டிய சமாச்சாரமா, அதனாலதான் என்கிட்ட சொல்லாம உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு கையோட.
எங்களுக்குள்ள நேர பேச வேண்டிய விஷயம் என்னப்பா இருக்கு? அப்படி இருந்தாலும் நேர்மையான புத்தி எப்படி வந்தது அவருக்கு?
உங்களுக்காகவே வெளியே எங்கேயும் போகாம வீட்லயே காத்துக்கிட்டு இருக்கிறாரு. என்னங்கிறது நீங்க அங்க வந்தா தெரிஞ்சிட்டு போகுது.
ஆத்திரம் இருப்பவன் இங்கு வந்து சொல்லட்டுமே.
பரவாயில்ல, நானே போய் என்னன்னு தெரிஞ்சிட்டு வர்றேன். தலையவாசி போடுவான். இதோ வர்றேன்னு போய் சொல்லு.
சரிதாங்க.
இத்தனை வருஷங்களாக இல்லாத அழைப்பு விசித்திரமாக இருக்கிறது. பேராசை பிடித்ததின் காரணமாக நம்மை ஜென்ம பகைவனாக நினைத்திருப்பவன் வீட்டு வாசற்படிக்கு நாம் ஏன் போக வேண்டும்?
அக்கிரமம் எத்தனை நாளைக்கு நிலைச்சிருக்குன்னு பார்க்கத்தானே வேணும். நான் போயிட்டு வர்றேன்.
ஒத்தவாரி நிலத்துக்கு உரம் வந்து இறங்கி இருக்குதுங்க. எசமா வந்து பார்த்து விட்டா எரு அடிச்சு போடலாமுங்க.
பருத்தி விலை கொஞ்சம் ஏத்தமா இருக்குதுங்க. இன்னைக்கே தூக்கி விட்டா ரொம்ப நல்லதா இருக்குமுங்க எஜமா.
மானம் கொஞ்சம் அப்பா இருக்குங்க. ஓட புஞ்சிக்கு கரையை போட்டுவிட்டா அப்புறம் கயட்டமா இருக்காதுங்க.
எஜமா உத்தரவை எதிர்பார்க்கிறோமுங்க.
என்னங்கடாது காதரிக்குது கையால சொரியலாமான்னு கேக்குறீங்களாடா? ஆ, சோம்பேறி பசங்களா, எதை எப்படி செய்யணுமோ அப்படி பார்த்து செய்யுங்கடா. நான் வந்து பாக்குறேன். பாக்குறேன்.
வந்தவனை வான்னு கேட்க கூட மரியாதை தெரியலையே.
மரியாதை வர்றேன்.
அகையாளியா இருந்தாலும் வீடு தேடி வந்துட்டா ஒரு மனுஷனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது பண்பு மைத்துனரே.
பண்பு அடுக்கடுக்கா அக்கிரமம் செய்யறது கூட ஒரு பண்பு.
அடுக்கடுக்க அக்கிரமமா யார் செய்தது?
யாரா? மாயாண்டி.
நிஜமா
மைத்துனரு இதுதான் பூலோகமான்னு கேட்கிறார். சொல்லு சொல்லு.
மைத்துனரே, என்ன சொல்றீர்?
நல்லவங்களுக்கு நான் பச்சை கிளி, பாய நினைக்கிறவங்களுக்கு நான் பாம்பு. இத உம்ம மகனுக்கு தெரியல, என்ன தீண்டிட்டான்.
பாம்பு கடிக்க நினைச்சிருக்கும், அவன் அடிச்சிருப்பான். அதனால
அதனாலயா உம்ம மகனை என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு, இல்ல நான் பொல்லாதவனா மாறிடுவேன்.
பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது.
அஞ்சாதா? பின்னாலே என்னாகும் தெரியுமா?
என்ன ஆனாலும் என்னய்யா,
மரியாதையா சொல்றேன், உன் மகனை என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்ல முடியுமா முடியாதா?
தலை துண்டிச்சு தரையில விழுந்தாலும் என் மகன் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க மாட்டான்.
பிள்ளை
வர்றேன்.
போறியா? ம், போ போ. ஏமாண்டி, அந்த கழட்டு பைய திமிர பாத்தியா?
நிஜமா
சரி, அவன் நஞ்ச குஞ்ச தோப்பு அத்தனையும் க்ளோஸ் பண்ணி போடு.
சரிங்க.
சரி போ.
அப்பா ஏனம்மா போனார்? எதற்காக போனார்? அந்த கேடு கட்டவன் அழைப்பது, இவர் அவன் வீட்டு வாசலை மிதிப்பது என்ன தேவையம்மா இப்போது?
போனால் என்ன முத்தையா, சொந்த மைத்துனன் தானே.
மைத்துனன் என்ன மரியாதையுடன் அழைத்திருந்தால் நாமும் மாலை மரியாதையோடு போய் பார்த்திருக்கலாம். அவன் பண்ணையார் அந்த மமதில் அழைத்திருக்கிறானம்மா. அங்கே அப்பா ஏன் போக வேண்டும்? அப்படி பார்க்க வேண்டும் என்றால் அவன் இங்கே வரட்டுமே.
வரத்தான் போறான். அந்த காலமும் கூடிய சீக்கிரம் இருக்கு முத்தையா.
அப்பா, உங்களை எதுக்கு கூப்பிட்டான்?
உன்னை பற்றி முறையிடுறான்
என்ன சொன்ன?
முத்தையா. அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா?
என்னது மன்னிப்பா?
என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
தலை துண்டிச்சு தரையில விழுந்தாலும் ஏமாக உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க மாட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டே வந்திருக்கேன்.
அப்பா,
நீங்க ஏன் அப்படி பேசுனீங்க?
நான் போனதுனால வாயால பேசிட்டு வந்தேன். உன் மகன் போயிருந்தா மறுபடியும் கையால பேசிட்டு வந்திருப்பேன்.